Hi guys, welcome back to my channel. இன்றைக்கி சைனாவில் ஒரு பெரிய ஹோல்சேல் மார்க்கெட் தாங்க. அது எப்படி இருக்குது, உள்ளே என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத வாங்க இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். என்ன இருக்குன்றதை விட என்ன இல்லைன்னு கேட்கலாங்க. மொபைல் ஷாப் வேணுமா? மொபைல் இருக்குது, டிவி இருக்குது, தங்க நகை வேணுமா? அது இருக்குது, எல்லாமேங்க. ஒரு வீட்டுக்கு உள்ளே போயிட்டு வெளியே வந்தோன்னா எல்லாம் பல்காக வாங்குறவங்க மட்டும்தாங்க இங்கே வரணும். ஸோ செடிங்க கூட வச்சுருந்தாங்க. தாமரை மொட்டோடு இருந்துச்சு, பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. ஸோ ஓரளவுக்கு நான் எல்லாமே அப்படியே சுற்றி பார்த்தேன். எனக்கு ஒரு பார்த்ததுலேயே ரொம்ப சந்தோஷம் நம்ம மல்லிகைப்பூ செடி பார்த்தது தாங்க. சரி ஓகே, ஒரு செடியை வாங்கிட்டு வந்து வச்சுடுவோம். ஏன்னா நான் ஏன் வைக்கிறது இல்லைன்னா, நான் வச்சுடுவோம், அப்புறம் நம்ம ஊருக்கு வருவோம், பார்த்துக்க யாரும் இல்லாமல் காஞ்சு போயிடும். அதனால் மட்டும்தாங்க நான் அதிகமாக செடி வைக்கிறதில்ல. பட் இருந்தாலும் நம்ம மல்லிகைப்பூ வாசனையை பார்த்துட்டு நம்ம சும்மா வர முடியுமா? அதனால் அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு எனக்கு தேவையான ஒரே ஒரு செடியை மட்டும் எடுத்துகிட்டு வந்தேன். இவன் என் ஃப்ரெண்டு, அவ கூட தான் போயிருந்தேன். ஸோ உனக்காக ஒரு ஃப்ளவர் பொக்கே நான் வாங்கி தரேன்னா, ஐயோ வேணாம், ஒரு ஃப்ளவர் பொக்கே பார்த்திங்கன்னா ஒரு நைன் ஹண்ட்ரட் சம்திங் வருங்க, ஏன் தேவையில்லாமல் மணியை வேஸ்ட் பண்ணுற, ஒன்றும் வேணாம் வான்னு சொன்னேன். அதுக்கப்புறம் டிஷர்ட்லாம் பார்த்தேன். உண்மையாக ரொம்ப காஸ்ட்லியாக இருந்துச்சுங்க. ரீபோக்குன்ற பேரை பார்த்தாலே நம்ம விவேக் காமெடி தான் ஞாபகத்துக்கு வருங்க. ஆனால் ரொம்பவே அதிகமாக இருந்துச்சுங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி நூறு இரநூறு அந்த ரேஞ்சில் இருந்தது. ஏன்டா ஒரு டிஷர்ட் இவ்வளோக்கு விற்று என்னடா பண்ண போகிறீங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. நான் வந்து ட்ரெஸ்ஸில் அவ்வளோவா காசு போட மாட்டேங்க. என்ன ஒரு two months three months use பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தூக்கி போடுவோம். ரொம்ப நல்ல குவாலிட்டியாக இருந்தால் ஒரு ஒன் இயர் வச்சு ஓட்டலாம், அவ்வளோதான். தவிர இவ்வளோ காசு செலவு பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ ஜஸ்ட்டு ஒரு விண்டோ ஷாப்பிங். நீங்கள் இதில் பாருங்கள், மற்ற கலர்ஸ் பார்க்குறதே உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். சைனீஸோட மேக்ஸிமம் ட்ரெண்டிங் அண்ட் ஃபேவரட் கலர்னு பார்த்தீங்கன்னா பிளாக் அண்ட் ஒயிட்டு தாங்க. நீங்கள் டெய்லியும் கூட ஒயிட் டிஷர்ட் போடுறவங்கள பார்க்கலாம். நான்லாம் ஒரு நாளைக்கு ஒயிட் டிஷர்ட் போட்டாலே அதை அழுக்காகி எப்படிடா அதை க்ளீன் பண்ணுறது அப்படின்னு ஒரு நம்ம இருப்போம். ஆனால் அவங்க டெய்லியுமே அதான் போடுவாங்க. ஸோ என்னோடய பசங்களை தூக்கி இதில் உட்கார வச்சாச்சு. ஏன்னா இது மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து மால் சேர்ந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ரொம்ப பெரிய இடம். ஸோ குழந்தைங்களால் நடக்க முடியாது. ஸோ அவங்களோட ஃபேவரட் செக்ஷன் டாய் செக்ஷன். ஆனால் ஒரு பொம்மை வாங்கலையே, ஜஸ்ட்டு நல்லா சுற்றி அடிச்சுட்டு எல்லாம் காமிச்சிட்டு அழகாக கிளம்பியாச்சு. டாய்ஸ் எல்லாம் ரொம்ப யூனிக்காக நிறைய டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சுங்க. ப்ரைஸ் ஆனால் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு, நம்ம ஆன்லைன் ரேட்டை விடவே கம்மியாக தான் இருந்துச்சு. ஆனால் இதில் யாருக்கு பெனிஃபிட்னு பார்த்திங்கன்னா, நல்ல கடை வச்சுட்டு நல்லா ஹோல்சேலாக வந்து அள்ளிட்டு போகிறாங்க பார்த்திங்களா, அவங்களுக்கு தான். நம்மள மாதிரி ஒரு பொருள் ரெண்டு பொருள் வாங்குறவங்களுக்கு இது கொஞ்சம் இதுதான். இந்த ஏரியா ஃபுல்லாக பார்த்திங்கன்னா மீட்டு, வெஜிடபிள்ஸு இதெல்லாம் தான் இருந்துச்சு. ஸோ ஃபிஷ்ஷு பாருங்கள், இது அந்த ஒயிட் பாம்ஃப்ரெட்னு சொல்லுவாங்க, நம்ம ஊரில் வவல் ஃபிஷ் அப்படின்னு சொல்லுவோம். இது சங்கரா இருக்குது பார்த்திங்களா, அதோட ஃபேமிலி தான் இதுவும். விலை எனக்கு தெரிஞ்சு ரீசனபிளாக தான் இருந்துச்சு. நம்ம ஊரில் மத்தி மீனுன்னு சொல்லுவோம்ல, ஸோ அதோடு சேர்ந்தது தான் இது. ஸோ மேக்ஸிமம் ரெண்டு மூணு மூணு மீ மீ மீன் சேர்த்து தான் வச்சுருந்தாங்க. இது வந்து பார்த்திங்களா அந்த சால்மன் ஃபிஷ் சொல்லுவோம்ல, அது ரொம்ப ஒமேகா த்ரீ அதிகமாக இருக்கிறது. அதுக்கப்புறம் பாருங்கள், முள்ளெல்லாம் எடுத்துட்டு ஸ்ட்ரைட்டாக ஃபிஷ்ஷை மட்டும் வச்சுருக்காங்க, ஃப்ளஷ்ஷை மட்டும். ஏன் அப்படின்னா இது பாருங்கள், ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கான் பாருங்கள், அந்த மீனோட ஃப்ளஷ்ஷை மட்டும் ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கான். Because இந்த பாருங்கள் ப்ரான் பாருங்கள், எல்லாம் உரித்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கான். ஏன்னா எல்லோரும் ஒர்க் பண்ணுறாங்க, எல்லோரும் யாருக்கும் டைம் இல்லை, பொறுமையும் இல்லை, அதனால் வாங்கி இதை யூஸ் பண்ணுறாங்க. அப்படியே போட்டு குக் பண்ணி சாப்பிட வேண்டியதான். சிப்பி பார்த்திங்களா, இவங்களோட ஃபேவரட் ஒன்று. இதுலேயே விதவிதமாக இருக்குது பாருங்களா. ஆனால் நம்ம ஊர் மக்களுக்கும் இதெல்லாம் இது பண்ணணுங்க. இதில் அவ்வளோ வந்து ப்ரோட்டீன்ஸ் இருக்காமா, அவ்வளோ ரொம்ப நல்லதுன்றாங்க. நம்ம ஊர்லலாம் எங்கே இந்த கனவா ஃபிஷ் கேள்விப்பட்டிருக்கீங்கள, அது இது. அப்புறம் ஸ்லைஸ் பண்ணியும் வச்சுருந்தாங்க. அடுத்து ப்ரெட் செக்ஷன். எனக்கு என்னமோ இந்த பேக்கரி ஐட்டம் அவ்வளோவா சைனாவில் பிடிக்காது. ஒரே ஒரு ப்ரெட்டு மட்டும்தாங்க நாங்கள் வாங்குவோம். ஏன்னா ஸ்வீட் ரொம்பவே கம்மியாக இருக்கும். ஒருவேளை அது நல்லதாக கூட இருக்கலாம், பட் நமக்குன்னு ஒரு நேச்சர் இருக்குல்ல, நம்ம ஒன்று சாப்பிட்டு வளர்ந்துருப்போம். சடனாக அதை வந்து மாற்றணும் அப்படின்னா அது நம்மளால் முடியாது. டோனட்ஸ் இருக்குது, பட் நான் என் வாழ்க்கையில் டோனட்ஸ் நான் சாப்பிட்டதே இல்லை. அது என்னமோ ப்ரெட்டில் வெறும் இதை முக்கிட்டு வைக்கிறான், அதை ஏன்டா போய் சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை எடுத்ததே கிடையாதுங்க. ஸோ இன்னொன்று விஷயம், மேலே வந்து நிறையா அது என்ன சொல்கிறது, அந்த ப்ரானோட ஸ்மெல் வரும். அதனாலே எனக்கு அந்த ப்ரெட்டெல்லாம் மேக்ஸிமம் பிடிக்காது. இப்போ நம்ம தேங்காய் திருவி போடுவோம்ல, நம்ம ப்ரெட்லலாம் பார்த்துருப்போம், அது மாதிரி இவங்க ப்ரான் ஸ்மெல் வரும். அது என்னன்னே எனக்கும் தெரியாது, பட் நான் எடுக்க மாட்டேன். அதுக்கப்புறம் நம்ம நாட்டை பற்றி நான் பெருமையாக நினைக்கிற ஒரு விஷயம் என்னென்னா, இந்த மாதிரி ஆல்கஹால்ஸ் இதெல்லாமே நாம் வந்து அதுக்குன்னு ஒரு ஷாப் இருக்கும். வீட்டுக்கு தெரியாமல் பயந்து நம்ம வீட்டில் குடிக்கிற பசங்க இன்னும் இருக்காங்க. ஆனால் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே பப்ளிக் ஆகிடுங்க. ஒரு பதினேழு வயசு பையன்லேருந்து எல்லாருமே ட்ரிங்க் பண்ணுவாங்க. பட் அது நல்லது இல்லை. ஆக்சுவலாக நம்ம கல்ச்சரை நினச்சி அப்போ தான் நான் பெருமையாக நினச்சேன். இப்போ பாருங்கள் எவ்வளோ ஓப்பனாக வச்சுட்டு எது வேணால் எடுத்துகிட்டு போ அப்படின்ற மாதிரி இருக்குது.
மேபி ஹோல்சேல் மார்க்கெட்னால அப்படி இருக்கும்னு இல்லைங்க. சைனாவில் சின்ன சின்ன கடைங்களில் கூட நமக்கு இது மாதிரி ஆல்கஹால்லாம் கிடைக்கும். ஸோ அந்த விஷயத்தில் நம்ம நாடு உண்மையாகவே பரவாயில்ல. அட்லீஸ்ட் வீட்டுக்கு பயந்தாவது கொஞ்சம் அந்த இதெல்லாம் பண்ணாமல் இருக்காங்க இல்லையா. ஸோ நிறைய வெரைட்டி இருந்துச்சுங்க. ரெட் ஒயினு இதெல்லாம் நிறையா இருந்துச்சு. எல்லாமே பாருங்கள், விலை பாருங்கள், ஒரு த்ரீ தௌசண்ட் ஃபோர் தௌசண்ட் அந்த ரேஞ்சில் இருந்துச்சு. அடுத்து வந்து வாட்டர் மெலனு, இதுவுமே பார்த்தா நல்லா பெருசாக ஒரு பழம் வந்து ஹாஃப் கேஜி ரேட்டு தான் போட்டிருந்தாங்க. பட் இப்போது சீசன்னால் விலை கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க. பட் நார்மல் டைமில் பார்த்தா ஒரு பழம் வந்து ஒரு முப்பது ஆரம்பிக்கு கூட விற்பாங்க. இப்போயே முப்பத்தி ஒன்பது ஆரம்பி போட்டிருக்காங்க. அதாவது இது ஒரு பழத்தோட ரேட்டா அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா ஹாஃப் கேஜி வந்து மேக்ஸிமம் கடையில் தான் போடுவாங்க. கருப்பு கவுனி அரிசி, அந்த சிகப்பு கவுனி அதெல்லாம் சொல்லுவோம்ல, அது எல்லாமே இங்கே இருக்குது பாருங்களேன். சைனாவில் இதெல்லாம் ஃபஸ்ட்லலாம் நான் பார்த்ததே இல்லை. ஆனால் உங்களுக்கு தெரியுமா, கருப்பு கவுனி ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு சைனாவில் தான் வந்துச்சுன்னு சொல்கிறாங்க. அதை வந்து இவங்க ஏதோ மறைச்சி வச்சுட்டாங்க அப்படி இப்படின்றாங்க. ராஜாக்கள் தான் சாப்பிடுவாங்க அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் ஓட்ஸு, நட்ஸு, இதுக்குன்னு ஒரு ரேக்குங்க. எல்லாமே ஒரு கிலோ தான், அதை விட கம்மியாக வந்து எதுவுமே இல்லை. எல்லா நட்ஸ் வெரைட்டியும் வச்சுருக்காங்க. சோளம்லேருந்து எல்லாமே. இது பாருங்கள், பாதாம், பிஸ்தா. ஸோ இது எல்லாமே ஒரே பேக்டாக இருந்துச்சு. எல்லாமே ஒன் கேஜின்னு வச்சுக்கோங்களேன். முந்திரி பாருங்கள், நான் வந்து முந்திரி மட்டும் எடுத்தேன். ஏன்னா முந்திரி வந்து எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் அடிக்கடி ஸ்வீட் பண்ணுவேன் ஏதோ ஒன்று. ஸோ முந்திரிச்சி தாளி சாரி முந்திரி தாளித்து கொட்டுறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் அதை மட்டும் எடுத்துகிட்டு வந்தேன். வேறு அந்த அந்த கொஞ்சம் கொஞ்சம் ஸ்நாக்ஸு, வெஜிடபிள்ஸ் கொஞ்சம் சரி போனதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சாக்லேட் ஐட்டம் நான் கண்டிப்பாக எடுக்க மாட்டேன். அதுக்குள்ளே என் பையன் பாருங்கள், பீம் பாய் போயிட்டு ஓட்ஸ் பாருங்களேன். இது எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃபைவ் கேஜி இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபைவ் கேஜி ஆர் த்ரீ கேஜின்னு தெரில. அதை அவனே எடுத்து கீழே வச்சுட்டான். ஆனால் அங்கே இருக்கவங்க யாருமே முகமே சுளிக்கலைங்க. இவன் எல்லாமே எடுத்து எடுத்து போட்டுட்டு இருந்தான். பட் எல்லாரும் சிரித்த மாதிரி ரொம்பவே இது பண்ணாங்க. அதுதான் சைனாவில் ஒரு நல்ல விஷயம். ஃபாரினர்ஸ் எல்லாத்தையுமே ரொம்ப நல்ல ரொம்ப மரியாதையோடு நடத்துவாங்க. சேம் டைம் அந்த ரொம்ப அந்த ஸ்ட்ரேஞ்சர்ஸை பார்த்தா நம்ம அப்படியே பயப்படுவோம்ல, அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லாமல் ரொம்ப சூப்பராக பண்ணுவாங்க. அதனால தான் எங்களுக்கு சைனாவில் இருக்க கொஞ்சம் பிடிச்சிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். பயப்பட தேவையில்லை, யாராக இருந்தாலும் தைரியமாக போய் பேசலாம், தைரியமாக போகலாம் வரலாம். ஸோ இது வரலும் நம்ம பொருள் எடுக்கலாம். இந்த கவுண்டரில் பத்து மணிக்கு மேலே பார்த்திங்கன்னா பத்து மணி ஆக போகும்போது கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். ஐ மீன் விலையும் கொஞ்சம் கம்மியாக கிடைக்குங்க. அதனால தான் ஓரளவுக்கு எல்லாம் முடிச்சாச்சு. சூப்பராக கிளம்பியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நாம் எங்கே போயிட்டுருக்கோன்னா மலைக்கு அடியில் போயிட்டுருக்கோங்க. பாருங்கள், மலையை வந்து குடஞ்சி கீழே வந்து போட்டிருக்காங்க. எவ்வளோ நல்ல விஷயம் பாருங்கள். See you in next video.